நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று karthigai மகா தீபம் மாலை ஆறு மணி அளவில் ஏற்றப்பட்டது. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கடந்த இரண்டாம் தேதி karthigai மகா தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று மாலை ஆறு மணிக்கு thirupurankundram மலை மேல் உள்ள உச்சி விநாயகர் கோயில் மேடையில் மூன்று அடி உயரம் ஒன்று புள்ளி நான்கு அகல கொப்பரையில் முன்னூறு லிட்டர் நெய் மற்றும் நூற்றி ஐம்பது மீட்டர் காடா துணி மூலம் மகாதீபம் ஏற்றப்பட்டது. karthigai மகா தீப திருவிழாவை முன்னிட்டு தினமும் காலையில் முருகப்பெருமான் தெய்வானை சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்கச் சப்பர வாகனத்தில் கோயில் வளாகத்தினுள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மாலையில் மயில் வாகனம், அன்ன வாகனம், சேஷ வாகனம் போன்ற வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். karthigai மகா தீபத்தை முன்னிட்டு முக்கிய நிகழ்ச்சியான பட்டாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வைரத்திலான கிரீடம் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து karthigai மகா தீப தேரோட்டம் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. மகா தீபம் ஏற்றுவதற்காக திருவண்ணாமலையில் இருந்து ஒரு குழு thirupurankundram பகுதிக்கு வந்து தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்தது. தற்போது மாலை ஆறு மணி அளவில் திருக்கோயிலில் உள்ள உற்சவர் சன்னதியில் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் சன்னதியில் பால தீபம் ஏற்றிய அதே நேரத்தில் நூற்றி எண்பது அடி உயரமுள்ள thirupurankundram மலை மேல் உள்ள விநாயகர் கோயில் மேல் உள்ள மேடையில் மகா தீபம் ஏற்றப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.